Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி கிணறு சர்வீஸு போரோட ஒரு பூமி ஒரு அஞ்சு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. மொத்தமாக அஞ்சு ஏக்கருங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. கிணறு சர்வீஸு போர் எல்லா வசதியும் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு தாராபுரம்லேருந்து ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் சாலக்கடை ஏரியாவில் இருக்குதுங்க. தாராபுரம்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. இது போருங்க. போர் தண்ணியே கிணத்துல விழுகுதுங்க. இந்த பைப் ஃபுல்லாக வருதுங்க. பாருங்க, கிணத்துல தண்ணிங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. வடக்கு சர்வு கிழக்கு சர்வுங்க. வடகிழக்கு பகுதியில் போரு கிணறு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. லாஸ்ட் படி இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே ஊர் வந்துடுதுங்க. பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. தண்ணியோட ரேட்டு கம்மியாக வாங்கி மரமெல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேங்க. இங்கே நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க நம்பருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.